News seven நேயர்களுக்கு வணக்கம். Indraiya Seithi நிகழ்ச்சியை வழங்குவது சுகிதா. தொடர்ந்து பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் இரு அணிகள் எப்பொழுது இணைந்து பேச்சுவார்த்தையை தொடங்கப் போகிறார்கள் என்று அதிமுக தரப்பிலிருந்து பலத்த எதிர்பார்ப்புகள் கடந்த ஒரு வார காலமாகவே சூழ்ந்திருந்த ஒரு சூழலில் இன்று பேச்சுவார்த்தைக்கான சாத்தியக்கூறுகள் தெரிகிறது. இன்று காலை அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருந்த சசிகலாவுடைய பேனர்கள் அகற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மதுசூதனன் அவர்கள் வைத்த இந்த கோரிக்கையானது இன்று காலை நிறைவேற்றப்பட்டிருப்பதன் மூலம் இந்த இரு அணிகளும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தெரிவதாக இருக்கிறது. மேலும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஓபிஎஸ் அணி வைத்திருக்கக்கூடிய இரண்டு நிபந்தனைகள், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் குறித்த சிபிஐ விசாரணை மற்றும் சசிகலா குடும்பத்தினரை அதிமுகவிலிருந்து வெளியேற்றுவது தொடர்பான அந்த இரண்டு நிபந்தனைகள் எத்தகைய அளவில் எடப்பாடி பழனிசாமி அணிகள் அணியில் ஏற்கப்பட்டிருக்கிறது என்பதும் மிக முக்கிய கேள்வியாக இருக்கிறது. இது குறித்து இன்றைக்கு நம்முடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் நம் அரங்கத்தில் இருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த காலையில் இன்று காலை தொடங்கி இருக்கக்கூடிய இந்த அடுத்த கட்ட நகர்வை நோக்கி இந்த பேச்சுவார்த்தை போக போகிறது என்பதற்கான சாத்தியக்கூறா பார்க்கப்படுகிறது. இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க, அந்த பேனர் அகற்றம்ங்கிறத?
நிச்சயமாங்க. ஏன்னா இப்போ கடந்த வாரங்களிலிருந்தே எப்பொழுது வந்து தினகரன் விலக்கி வைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இவங்க வச்சாங்களோ அதற்கு பிறகு தினகரனும் அடுத்த நாளை வந்து நான் ஒதுங்கி இருக்கிறேன், நான் ஏற்கனவே நேற்றே விலகிட்டேன், நான் ஒதுங்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு ஃபர்தராக டாக்ஸ் போகும்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் ரெண்டு தரப்புல இருந்துமே கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறதுக்கு முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து இல்லை இல்லை சசிகலா அவர்களை நீக்குவது சாத்தியம் இல்லைனாங்க. இவங்க வந்து கே பி முனுசாமி ரொம்ப தெளிவாக சசிகலா குடும்பத்தை சேர்ந்த முப்பது பேரையும் கட்சியை விட்டு நீக்க வேண்டும், ஜெயலலிதா இருந்தும்பொழுது எப்படி ஒரு அறிக்கை கொடுப்பாங்களோ அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு அறிக்கை வேணும், அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வேணும் அப்படிங்கிற ரொம்ப தீர்க்கமாக இருந்தாங்க. இவர் சொன்னது இல்லை பேச்சுவார்த்தைக்கு வாங்க, நீங்கள் முதல்ல வந்ததுக்கு பிறகு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் நம்ம நமக்கு தெரியாத விஷயங்கள் இல்லை வந்து ரொம்ப ஊடகமாக பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது மக்களுக்கு இல்லை ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படுற ரெண்டு கோரிக்கைகள் நமக்கு வெளிப்படையாக தெரியுது. ஒன்று வந்து ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புல ஒரு நீதி விசாரணை வேண்டும் என்பதும், சசிகலாவையும் தினகரனையும் கட்சியை விட்டு அஃபிஷியலாக நீங்கள் நீக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. திரைமறைவில் நடக்கிறதுன்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன மாதிரியான மினிஸ்டர்ஸ் போஸ்ட் யாருக்கு இப்போ ரொம்ப சொல்ல மாஃபா பாண்டியராஜனுக்கு ஒரு மினிஸ்டர் போஸ்ட் வேணும், செம்மலை அவருக்கு மினிஸ்டர் போஸ்ட் வேணும், மதுசூதனன் அவருக்கு கட்சி ரீதியாக அவைத்தலைவர் ப பதவி கொடுக்கணும். அதெல்லாம் போனாலும் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டாலும் முதலமைச்சர் யார் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியில் நிற்கிது. நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப வெளிப்படையாக தெரியாட்டியும் இந்த முதலமைச்சர் யார், ஏன்னா கே பி முனுசாமி அவருடைய பேட்டியை நம்ம கூர்ந்து பார்த்தோம்னா எல்லா விஷயங்களும் சொல்லும் போது கேட்குறாரு, நீங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கேட்குறீங்கன்னு செய்தியாளர் கேட்கும்பொழுது நாங்கள் கேட்டோமான்னு கேட்டுட்டு ஆனால் மக்கள் ஏற்றுக்கொள்ள முதலமைச்சராக ஓபிஎஸ் அவர்கள் தான் இருக்கிறார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் முடிக்கிறார். அப்போ அதிலிருந்து நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி வேணும், அடுத்த டிமாண்ட் பொதுச் செயலாளர் பதவி வேணும் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட்ஸ் எல்லாம் போகும். ஸோ இந்த தான் எனக்கு முட்டுக்கட்டையாக தோணுது. ஏன்னா வெளிப்படை இங்கிட்டு பார்க்கும் பொழுது ஏன்னா அவங்க என்ன சொல்ல போனால் ஓபிஎஸ் அவர்கள் வைத்த டிமாண்டுக்கு ரொம்ப சீக்கிரமே ரியாக்ட் பண்ணிட்டாங்க இவங்க. இவங்க காலையில் ஒரு செய்தியாளர் சந்திக்கிறாரு, உடனடி நாங்கள் சரின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் உடனே தினகரன் நாங்கள் நீக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அந்த சசிகலா அவர்கள் முதலமைச்சராக முயற்சி செய்யும் பொழுது அவர்கள் பேசிய பேச்சும் இப்பொழுது பேசிய பேச்சும் இன்றைக்கி நம்ம எப்படி விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்குங்கிறத பார்க்கிறோம். ரொம்ப சீக்கிரமாக எல்லாத்தையும் ஒத்துக்கிறாங்க. ஒரு ஒற்றுக்கொள்ளாத விஷயம் வந்து இல்லை திரைமறைவில் நடக்கிற விஷயம், இந்த மாதிரியான பேரங்கள் இருக்குன்னு தான் பார்க்குறேன். இப்போ நேற்று வந்து நீங்கள் கேட்ட மாதிரி மதுசூதனன் வந்து சொல்லியிருக்கார், அது மாதிரி பொதுச் செயலாளர் அலுவலகத்தில், அதாவது தலைமை கழக அலுவலகத்தில் நீங்கள் வந்து ஜ சசிகலா அவர்களின் பேனர்களை நீக்கிவிட்டு நீக்கிட்டு ஜெயலலிதா பேனரோ இல்லை வேறு பேனரோ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் நிச்சயமாக ஏற்க முடியாதுன்னு திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருந்தார். ரொம்ப காட்டமாக இல்லை முடியவே முடியாது அப்படின்னாரு. மதுசூதனன் சொல்கிற விஷயங்களை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அகற்றுறாங்கன்னா இவங்க ஒரு ஸ்டெப் வர்றாங்க. நிச்சயமாக இவங்க ஒவ்வொரு வாட்டியும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து இறங்கி வர்றாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் நமக்கு வந்து தெரியாத விஷயம், இல்லை அவங்க அவங்க பயப்படுற விஷயம், ஓபிஎஸ் தரப்புலேருந்து பயப்படுற விஷயம், இது உண்மையிலேயே இன்டென்ஷனோட நடக்குதா இல்லை ஒரு சிம்பாலிக்கான சில வேலைகள் தான் செய்கிறாங்களா அப்படிங்கிறது தான் இது வந்து முட்டுக்கட்டி நடந்துகிட்டே இருக்குது. இப்போ பேனர் அகற்றுவாங்க. இப்போ இவங்க ஆப்வியஸாக ரொம்ப வெளிப்படையாக இப்போ ரெண்டு பேர் உட்காந்து பேச போகிறாங்கன்னா நாங்கள் கேட்ட அந்த கோரிக்கை என்னாச்சுன்னு கேட்க போகிறாங்க. நீங்கள் அஃபிஷியலாக நீங்கள் எப்போ சசிகலாவை நீக்க போகிறீங்க, அஃபிஷியலாக அடுத்து எப்போ தேர்தல் வைக்க போகிறீங்க, இந்த மாதிரியான கேள்விகள் தான் முன்வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து இவங்க அஃபிஷியலாக செய்யாத வரைக்கும் இது போயிட்டு போயிட்டு முன்ன பின்ன போயிட்டு தான் நினைக்கிறேன். நமக்கு நிறைய வந்து பிரேக்கிங் ஏதாவது கிடச்சிட்டே இருக்கும். ஆனால் அஃபிஷியலாக இதான் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும் தான் பார்க்குறேன்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த கோரிக்கைகளை ஏற்பதாக அல்லது வந்து ஏற்பதற்கான சாத்தியக்கூறாக அந்த தலைமை அலுவலகத்திலிருந்து பேனர்கள் அகற்றுறது அப்படின்னு நாம எடுத்துக்கொண்டாலும் கூட இது வந்து கட்சி ரீதியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறதா, அல்லது இது ஆட்சியிலும் வந்து பிரதிபலிக்குமா, இல்லை வந்து ஏற்கனவே நீங்க சொன்னது மாதிரி முதல்வரா வந்து யாரு வேணாலும் இருந்தாலும் நான் நான் தான் இருக்கணும்னு இல்லை, யார் இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்றுதான் அந்த நாற்பத்தைந்து நிமிட தியானத்திற்கு பிறகு சொன்னார். ஆனால் இப்பொழுது பேசியிருக்கக்கூடியது அவர்கள் கட்சி அவருடன் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களாக கே பி முனுசாமியாக இருக்கட்டும், மதுசூதன் சூதனன் அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் பேசக்கூடியதெல்லாம் வந்து பார்த்தால் மீண்டும் கட்சியும் ஆட்சியும் ஒரு தலைமையின் கீழ் போகுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா
நிச்சயமாக அதாவது ஒரு குழப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது இல்லை வந்து இப்போ திமுக ஒரு ஸ்ட்ராங் லீடர் இருப்பாங்க. இவர்கள் சொல்கிறத தாண்டி எதுவுமே அங்கே நடக்காது. அதாவது உள்ள உட்கட்சியில் பேசுவாங்க, பொதுக்குழுவில் பேசலாம் இல்லை செயற்குழுவில் பேசலாம். ஆனால் ஜெயலலிதா அவர் சொல்கிறதான் ஃபைனல், இங்கே வந்து கலைஞர் சொல்கிறதா ஃபைனல், இல்லை வந்து ஸ்டாலின் சொல்கிறதா ஃபைனல். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த குரூப்பில் வந்து இப்போ மாஃபா பாண்டியராஜன் பேசுகிறாரு, செம்மலை பேசுகிறாரு, மைத்ரேயன் பேசுகிறாரு, கே பி முனுசாமி பேசுகிறாரு. ஒவ்வொருத்தரும் பேச ஒரு டோனில் வேறு பேசுகிறாங்க, ஒரே டோனில் யாரும் பேசல. இதே மாதிரி இந்த பக்கம் ஜெயக்குமார் ஒன்று, ஜெயக்குமார் வந்து நாங்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் போஸ்ட் கூட நான் விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அப்படின்னு சொன்னார்.
அடுத்த உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணி நான்கு வருடத்திற்கு தொடரும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ என்ன சொல்லணும்னா, ஒரு பக்கம் விட்டு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சராக தொடர்வார் அப்படிங்கிறதையும் இவங்க சொல்றாங்க. இப்போ வெவ்வேறு டோன்ஸில் வந்துட்டு இருக்கு. இப்போ அதனால தான் அவர்கள் ஒரு மினிஸ்டர் சொல்லும்போது, இவர் வைத்தியலிங்கம் சொல்லும் பொழுது மீடியா கிட்ட நான் கொஞ்ச நாள் பேசுகிற மாதிரி இல்லை, இது நிறைய குழப்பங்கள் ஏற்படுது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது தவிர்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து ஏன்னா இந்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பே மீடியா மூலியமாக தான் நடக்குது. நீங்கள் அவர் ஏர்போர்ட்டில் போய் மீடியா தான் கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஓப்பனாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி ஊடகத்தின் மூலியமாக தான் அந்த பேச்சு நடந்து கொண்டு இருக்குது. இவர்களுக்கு உள்ளான பேச்சுவார்த்தைங்கிறது இதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நேரடியாக ஒரு மேன் டு மேன் டாக்குன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இன்னைக்கு நடக்கவே இல்லை. இது நடப்பது வந்து திங்கக்கிழமை நடக்கிறதா இருந்தது. இப்போ ஒரு பக்கம் வந்து திங்கக்கிழமை நடக்கிறதா, மறுபடியும் வந்து ரெண்டு பக்கமும் தரப்பு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சொல்கிறதுக்கு பிறகு இப்போது தாழ் தாழ்த்தி காலம் தாழ்த்தி இன்னைக்கு நடக்கலாம், ஒருவேளை இந்த நாங்கள் பேனர் அகற்றிட்டோம் நீங்கள் வாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முனைப்பாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச பேனர் அகற்றுவதனால இது பெரிய மாற்றம் இருக்குமா அப்படிங்கிற தெரியல. ஏன்னா நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராகும் பொழுது ஜெயலலிதா பேனர் உடனே அகற்றினாங்க. எல்லாருக்கும் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது அங்கே இருக்கிறவங்க மேபி ஏற்றுக்கிட்டு இருக்கிறதுக்கலாம் அந்த சின்ன கூட்டம், ஆனால் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இப்போ அடுக்கு அடு அடுத்ததாக இந்த இந்த கட்ட நகர்வுங்கிறது இப்போ சில நேரங்கள் அரசியல் ரீதியாக இந்த வால் போஸ்டர் இந்த பேனருங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தாலும் நீங்கள் அது வந்து இந்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு அது மட்டும் போதுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஏன்னா இவங்க இப்போ ஒவ்வொரு டிமாண்ட், இப்போ மதுசூதனன் ஒன்று சொல்லியிருக்காங்க, அடுத்த டிமாண்ட் இது எல்லா டிமாண்டும் எங்கே போய் நிற்கும்னா நிச்சயமாக சசிகலா அவர்களை கட்சியை விட்டு நீக்க வேண்டும், அதற்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிறதான். ஆனால் தினகரன் அவருடைய பேட்டியில் என்ன சொல்றாரு, நான் வந்து ஒதுங்கி இருக்கிறேன், ஒதுங்கி இருக்கேன்னு சொன்னாலே ஒதுங்கி தான் இருக்க போறேன், ஆனால் துணை பொதுச் செயலாளர் பதவியை நான் சசிகலா அவர்களை கேட்டு விட்டு தான் நான் ராஜினாமா செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இப்போ அதுதான் இவங்களுக்கு இடிக்குது. இவங்களோட பயம் என்னன்னா, ஒருவேளை தினகரன் அவர்கள் மேலே இருக்கிற வழக்குகள், அவர் இப்போ பல்வேறு வழக்குகள் சந்திக்க வேண்டிய நிலைமை இருக்குது, அதனால இது ஒரு நாடகமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் இவர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இல்லை இது நாடகம் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கான வேலைகள் இவர்கள் செய்ய வேண்டும். ஒன்று, இது வெளிப்படையாக நடக்கிறது. நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி உள்ள என்ன விஷயம்னா, இவர் யார் முதலமைச்சர், இப்போ ஒன்றும் இல்லை ஓபிஎஸ் நாங்கள் முதலமைச்சர் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நீதி விசாரணை இது தினகரன் இதெல்லாம் பின்னாடி போயிருமோங்கிற கூட ஒரு சந்தேகம் இருக்கிறது, எல்லாருக்குமே இருக்கிறது ரொம்ப ஆப்வியஸாக. அதனால் இதுதான் முக்கியமான விஷயமாக பார்க்கிறேன்.
அப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை உண்மையை வெளியில வரணும்னு சொல்றது, தர்மயுத்தம் வந்து தொடரும் அப்படின்னு சொல்றது, அவரு இது எல்லாமே வந்து வெறும் முதல்வரை நோக்கிய ஒன்றா, அவருடைய முதல்வர் பதவி பறிக்கப்பட்டது, மீண்டும் அந்த பதவிக்கு தான் போகணும் அப்படிங்கிறதாக மட்டுமே பார்த்து விட முடியுமா?
அதை மறுக்க முடியாது நான் சொல்கிறேன், அது மட்டும் பார்க்க முடியாது, அதை மறுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போது இந்த தியானம் பண்ணுறாங்க, அவர் தியானம் பண்ணுறாரு அப்படிங்கிறதே இப்போ சில நார்த் இந்தியன் செய்தியாளர்கள் வந்து ஒரு ஒன்பது மணிக்கு ஒரு போகிறோம், எட்டு ஐம்பதுக்கு போகிறாங்க. இன்றைக்கி ஓபிஎஸ் வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இது உண்மையிலேயே ஒரு நாடகத்தினோட ஆரம்பம் தான். நம்ம நம்ம முதல்ல பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நமக்கு, கண்ணீர் வடிக்கிறாரு, இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஆனால் அதுக்கு அடுத்த ஃபர்தரான ஸ்டெப்ஸும் நீங்கள் பார்க்க பார்க்க அவருடைய நோக்கம் இல்லை அவருடைய பார்வை முழுக்க வந்து அந்த முதலமைச்சர் பதவி. ஏன்னா ஒரு பக்கம் என்ன, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிக்கல், எல்லா தரப்பினருமே ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒன்றை தொண்டர்கள் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ தினகரன் அவர் வந்து ஆர்கே நகரில் ஒன்றரை கோடி தொண்டர்கள் விருப்பத்தின் பேர் தான் நிற்கிறேன் அப்படிங்கிறாரு. இவர்கள் இவர் கட்சியோடு நீக்கும் போது ஒன்றரை கோடி தொண்டர்கள் விருப்பத்தின் பேரில் ஒரு கட்சியை நீக்கிட்டோங்கிறாங்க. இவர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள் விருப்பத்தின் பேரில் ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்கணுங்கிறாங்க. இன்னைக்கு வந்து அந்த அவங்களுடைய கருத்து என்னங்கிறது பிரதிபலிக்கவே மாட்டேங்குது இன்னைக்கு வரைக்கும்.
எனக்கு தெரிஞ்சு இவர்கள் உடனடியாக செய்ய வேண்டியது இப்போ ரெண்டு தரப்பும் பொதுச் செயலாளருக்கான தேர்தலை நோக்கி போகணும்னு நினைக்கிறேன். இது மறுபடியும் வந்து இது ஒற்றை தலைமை இல்லை வந்து ஒருத்தரே இங்கே லீட் பண்ணுவாருங்கிறத தாண்டி உண்மையிலே ஒரு ஜனநாயக பூர்வமாக தேர்தல் நடந்தாலே பல விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி கிடைச்சிரும். இன்னைக்கு வரைக்கும் இப்போ நீங்கள் மாவட்ட செயலாளர் லெவலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய கருத்து வந்து இப்போ பொதுச் செயலாளர் தேர்தலே பார்த்தோம், பொதுச் செயலாளர் நியமனத்திலே பார்த்தோம், அவர்கள் எல்லாருமே சரி சசிகலா அவங்க ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ சிக்கல் எங்கே எழுந்ததுன்னா அடிமட்ட தொண்டர்கள் உண்மையிலே என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இன்னைக்கு பல நேரங்கள் இவங்களா பயன்படுத்த அந்த வார்த்தை பதத்தை பயன்படுத்துகிறாங்களே தவிர அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது. இன்னொன்று, இது ஆட்சியில் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிற தாண்டி இன்னைக்கு ரொம்ப அவசியமான ஒரு கட்டத்தில் இருக்கோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு பக்கம் பல பிரச்சனைகள், விவசாய பிரச்சனையாக இருக்கட்டும், குடிநீர் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு பக்கம் நம்ம பேசக்கூட முடியாத சூழல் இருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு என்ன கேட்டால் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய டாபிக் வந்து தண்ணீர் பிரச்சனை இவ்வளோ இருக்கே ஏன், இல்லை டாஸ்மாக் பிரச்சனை இருக்கே ஏன் அப்படிங்கிற பேசியிருக்கணும். ஆனால் இந்த சரியானதான் இதெல்லாம் நடக்குங்கிற ஒரு கட்டத்தில் இருக்கணும். நம்ம பேச வேண்டிய அவசியம் எங்கே இருக்குன்னா ஆட்சிக்கு ஸ்திரத்தன்மை இருக்கணும். இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்ய போறாரு, இல்லை அடுத்து என்ன நகர்வு நடக்க போகுது அப்படிங்கிறத பேச வேண்டிய கட்டாயம்னா இவர்களுக்குள்ள பிரச்சனைகள் தீர்ந்தது, அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படிங்கிறதுல முக்கிய ரொம்ப தேவை. ஆட்சி வந்து ஸ்திரமாக இருக்கணும், ஆட்சி தொடர்ச்சியாக நடக்கணும் அப்படிங்கிறது ஸ்திரமாக இருக்கணும். இப்போ அதற்கு நிச்சயமாக ஆட்சிக்கு இது வந்து அந்த பங்கு முக்கியமாக வகிக்குது. அதனாலே இந்த பேச்சுவார்த்தைகள் வேகமாக நடக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கிறது.
நம் நம்பிக்கை வாக்கெடுப்பு சம்பந்தமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அணி வழக்கு தொடர்ந்திருந்த போது அந்த வழக்கு கடந்த வாரத்தில் விசாரணைக்கு வரும் பொழுது அதனை ஒத்தி வைப்பதாகவும் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாகவும் இவங்களே வந்து நீதிமன்றத்தில் வந்து சொல்றாங்க.
ஆமாம்
அப்படிங்கும்போது இந்த தரப்பும் ஓரளவிற்கு இறங்கி வருவதற்கான எல்லாமே தெரியுது. அந்த ஒரு சமிங்கை நமக்கு அதைத்தான் உணர்த்துகிறது. ஆனால் வைக்கக்கூடிய ஒரு நேரம் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்புல நிபந்தனையெல்லாம் நாங்க பேச்சுவார்த்தைக்கு முன்னாடியே சொல்ல மாட்டோம், பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் என்ன நிபந்தனை அப்படிங்கிறார். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து மதுசூதனன் அவர்கள் அறிக்கையை வெளியிடுகிறார்.
ஆமாம்
இரண்டு நிபந்தனைகளை முக்கியமா வைக்கிறாரு. அதுல ஒரு நிபந்தனையுடைய இன்று காலை நடந்தது வந்து நடந்துருச்சு.
நடந்துருச்சு.
அப்படிங்கும் பொழுது இது இந்த ஒற்றை தலைமை அப்படிங்கிறது எந்த அளவிற்கு சாத்தியப்படும்? இது கூட்டு தலைமைக்கு ஏற்கனவே கடந்த வாரத்துல வைகை செல்வன் அவர்கள் கூட்டு தலைமைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோங்கிறார். ஆனால் கூட்டு தலைமைக்கான சாத்தியக்கூறுகள் தெரிகிறதா? ஒவ்வொருவரும் தனித்தனியாக கொடுக்கக்கூடிய பேட்டிகள்ல இருந்து அடுத்தடுத்த கட்ட நகர்வு, நீங்கள் சொன்னது மாதிரி அந்த பேட்டிகள் கூட ஒரே டோன்ல இல்லாம வெவ்வேறு கோணத்துல இருக்கு. அது வெவ்வேறு கோணத்திலும் உள் உள் அரசியல் ஒன்று பேசுகிறது அந்த ஒவ்வொரு டோனும். இது எப்படி சாத்தியப்படும்?
இல்லைங்க, அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டுத்தலைமைங்கிறது ஒர்க் அவுட் ஆகாத கான்செப்ட். ஜனநாயகத்துக்கு ரொம்ப அவசியமாக இருக்கலாம், தேவையாக இருக்கலாம். ஆனால் மக்கள் எதிர்பார்க்கிறது எப்பயுமே இது ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன வருது அப்படிங்கிறது தான். அதனால தான் வந்து தலைவர்கள். ஆனால் வந்து நீங்கள் என்ன கேட்டால் ஜனநாயக ரீதியாக இது சரியா, கம்யூனிஸ்ட்லாம் இப்படி தலைவர்கள் நிறைய பேர் யாருன்னே தலைவர்களே தெரியாது, ஆனால் அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு நபர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்குறாங்களே நீங்கள் கேட்கலாம். அது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். ஆனால் தமிழக சூழல் எப்பயுமே வந்து ஒற்றை தலைமையின் கீழ் தான் இருந்திருக்கு. இதில் இப்போ நீங்கள் கூட்டுத்தலைமை இல்லாத போதே பல தலைவர்கள் இப்போ அவங்களே உருவாக்கி உருவாகியிருக்காங்க. இப்போ கே பி முனுசாமி ஒரு தலைவராக இருக்காரு, தென் ஓபிஎஸ் அவர்கள் மீடியா அட்ரஸ் பண்ணுறாரு, பல பேர் அட்ரஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதே மாதிரி இந்த தரப்பும் மீடியா அட்ரஸ் பண்ணுறாங்க. இப்போ அது இல்லாமல் கூட்டுத்தலைமைன்னு ஆகும்போது பல்வேறு குழப்பங்களுக்கு தான் இது வித்துட்டு செல்லும்னு நினைக்கிறேன். அதனால தான் இவர்கள் செய்ய வேண்டியது முன்னாடி இருந்த மாதிரி அந்த ஸ்ட்ரக்சரில் பொதுச் செயலாளர் யார், அவைத்தலைவர் யார் அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர் போனாங்கன்னா தான் ஒரு ஒற்றை தலைமையின் கீழே வந்தால் தான் இது ஆனால் இது முடிவுகள் ஜனநாயகபூர்வமாக எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. உண்மையிலே ஒரு எவ்வளோ பேர் தேர்தலில் போட்டியிட்டாலும் நீ போட்டியிடட்டும், போட்டியிட்டு இதில் யார் பொதுச் செயலாளர் வர்றாங்களோ, மெஜாரிட்டி யார் வர்றாங்களோ அவர்களை அவர்களை தேர்ந்தெடுத்து அதற்கு பிறகு கட்சி செலுத்துறதா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து நாம் பேசலாம். தற்போது அதிமுக ஓபிஎஸ் தரப்பிலிருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினருமான கே சி பழனிசாமி நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இன்று காலை உங்களுடைய முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றான சசிகலா அவர்களுடைய பேனர்கள் தலைமை அலுவலகத்திலிருந்து அகற்றப்பட்டிருக்கிறது, அது குறித்து உங்களுடைய கருத்து சார்?
அது வரவேற்க தகுந்த ஒரு நிகழ்வு. நிச்சயமாக ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு அந்த முன்னெடுத்து செல்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது.
பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு எப்பொழுது இருக்கிறது? இன்று அதற்கான நகர்வுகள் இருக்குமா? இன்று பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான சூழல் இருக்கிறதா சார்?
அது இரண்டு குழுவில் இருக்கிறவர்களும் முடிவு செய்வார்கள்.
இரண்டாவது மிக முக்கியமாக சிபிஐ விசாரணை அப்படிங்கிறத நீங்க முக்கியமான ஒரு கோரிக்கையாக வைத்திருந்தீர்கள். அது குறித்து பேச்சுவார்த்தையில எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் அப்படிங்கிறது இப்போது எல்லோரிடமும் இருக்கக்கூடிய கேள்வி. ஏனென்றால் முதல் நிபந்தனை இங்கு ஏற்கப்பட்டிருக்கிறதுங்கும் போது இரண்டாவது நிபந்தனையுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக அதுவும் ஏற்கப்பட்டுவிடும்.
அதே நேரத்தில் பார்த்தீர்கள் என்றால் இந்த பக்கத்தில், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பிலிருந்து தொடர்ந்து முதல்வராக யார் நீடிக்கப் போகிறார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி அவர்களுக்கு மட்டுமல்ல சாமானியராக தமிழக மக்களுக்கும் இருக்கிறது. அது குறித்து உங்களுடைய தரப்பிலிருந்து என்ன சார் பதில்?
அது இரண்டு குழுக்களும் பேசி முடிவு செய்வார்கள்.
இரண்டு குழுக்களுடைய பேச்சுவார்த்தையானது ஒருவேளை வந்து சுமூகமாக நிபந்தனைகள் எல்லாம் ஏற்கப்பட்டாலும் அடுத்த கட்டமாக தேர்தல், அதாவது பொதுச் செயலாளருக்கான தேர்தல் நடைபெறுவதற்கு எந்த அளவிற்கு நடைபெற இருக்கிறது, அதாவது ஒன்றரை கோடி தொண்டர்களுடைய மனநிலையை எப்படி அறிந்து கொள்ளப் போகிறீர்கள்? அடுத்த கட்டமாக பார்த்தீர்கள் என்றால் இந்த தேர்தலுடைய முடிவானது ஒற்றை தலைமையின் கீழ் கட்சியும் ஆட்சியும் போகுமா அல்லது வந்து கூட்டு தலைமையாக போக போகிறதா? அது குறித்து என்ன சார் கருத்து சொல்றீங்க?
இல்ல, ஒன்றரை கோடி தொண்டர்களும் ஏற்கக்கூடிய வகையிலே இந்த முடிவுகள் அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அதே நேரத்தில் சிபிஐ விசாரணை என்று வரும் பொழுது கடந்த காலங்களில் இப்போது இதனை எதிர்த்து பேசக்கூடிய அத்தனை பேரும் அப்பொழுது அந்த எழுபத்தைந்து நாள், அதாவது மருத்துவமனையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வைக்கப்பட்டிருந்த போதும் மரணத்தின் போதும் ஒன்றாக இருந்தவர்கள் தான். அப்போது அந்த சிபிஐ விசாரணையில் அனைவருமே தன்னையும் விசாரணைக்கு உட்படுத்துவதற்கும் தயாராக இருக்கிறார்களா?
இருக்கு இருக்கிறார்கள். அது பல கட்டங்களில் எல்லாருமே சொல்லியிருக்கார்கள். அது போன்ற ஒரு விசாரணை வந்தால் அதை சந்திக்க தயார் என்று சொல்லியிருக்கார்.
இது குறித்து பத்திரிகையாளர் ஷியாம் என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். வணக்கம் சார், நீங்கள் இந்த நகர்வை எப்படி பார்க்கிறீர்கள்?
அதிமுக அரசியலில் வந்து காலம் ஒரு சுற்று சுற்றிவிட்டது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு சசிகலா பேனர் ஜெயலலிதா பேனருக்கு மேல் வைக்கப்படுகிற காட்சிகளை எல்லாம் நீங்கள் காட்டினீர்கள். இப்போது சசிகலா பேனர் அகற்றப்படுவதையும் காட்டுகிறீர்கள். ஆனால் இந்த நிபந்தனை சரியானதுதானா என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவின் அமைப்பு சட்டம் என்பது மிக மிக விசித்திரமானது. பொதுச் செயலாளர் பதவி அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்கிற அதே நேரத்தில் பொதுச் செயலாளரை பதவியிலிருந்து எடுப்பதற்கான எந்த வழிமுகாந்திரமும் அதிலே கிடையாது. இதுதான் உண்மை. அப்படி ரிமூவல் ஃப்ரம் போஸ்ட் அதற்கான ஒரு ஷரத்து அதிலே கிடையாது. ஏனென்றால் எம்ஜிஆர் வந்து தன்னை நிரந்தர பொதுச் செயலாளர் என்று நினைத்திருக்கலாம். பிறகு வந்து ஜெயலலிதா அவர்கள் பல்வேறு திருத்தங்களை கொண்டு வந்தாலும் கூட இந்த அடிப்படை விதியை மாற்றவில்லை. அதாவது இது ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரை, இதை மாற்றவே முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அதிமுகவின் இன்றைய பொதுச் செயலாளர் சசிகலா தான், தேர்தல் கமிஷன் தான் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்பதை கூற முடியும். அல்லது நாம் நீதிமன்றத்திற்கு போனால் அத்தகைய ஒரு உத்தரவை பெற முடியும். அங்கும் அதிமுக அமைப்பு சட்டம் இடிக்கிறது. ஏனென்றால் நீதிமன்றத்துக்கு போனால் அதிமுகவின் உறுப்பினர் பதவியை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். ஆக மொத்தத்திலே இந்த ball is in the court of E C, election commission. அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து வெறுமனே பேனரை எடுத்து விடலாம். ஆனால் பதவியிலிருந்து எப்படி எடுப்பார்கள்? அல்லது அவரே வந்து தன்னிச்சையாக முன் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும். அதற்குரிய சூழல் இப்போது இருக்கிறதா என்று தெரியவில்லை. அதுவும் டிடிவி தினகரன் அவர்கள் இப்போது அவர் கைது செய்யப்பட்டிருப்பதே இந்த இணைப்பு என்பது அவரது தலையீடு இல்லாமல் நடக்க வேண்டும் என்கின்ற மத்திய அரசின் விருப்பத்தை தான் மறைமுகமாக பிரதிபலிக்கிறது என்றுதான் என்னை போன்றவர்கள் ஐயப்படுகிறோம். ஆக மத்திய அரசாங்கம் மறைமுகமாக ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் தருகிறது. டிடிவி இங்கு இருந்தால் அந்த அவர் அதற்கு இணங்கி வரமாட்டார் என்றோ அல்லது பின்னிருந்து ஏதாவது காய்களை நகர்த்துவார்கள் என்றோ அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். சொல்லப்போனால் ஜெயா பிளஸ் தொலைக்காட்சி, நமது எம்ஜிஆர் போன்றவை கடந்த சில தினங்களாகவே டிடிவி தான் கட்சியை வழிநடத்த தகுதியானவர் என்றுதான் சொல்லி வருகின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த கைது என்பது நான்கு நாள் விசாரணைக்கு பிறகு நடந்திருக்கிறது. காலையிலே பார்த்தால் சசிகலா அவர்களது பேனர்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மத்தியானம் வந்து இணைப்புக்கான பேச்சுவார்த்தை என்று சொல்கிறார்கள். இணைப்பே நடந்து இரட்டையிலேயே வந்தாலும் கூட எவ்வளவு தொகுதிகளில் ஜெயிப்பார்கள் என்பது கேள்விக்குறிதான். ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலகட்டத்திலே கூட இரட்டை இலை என்பது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே நூறு தொகுதிகளில் தோற்றிருக்கிறது. சொல்லப்போனால் திமுகவோடு நேரடியாக போட்டி போட்ட எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தோற்றிருக்கிறது இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில். இரண்டாயிரத்தி நான்கு தேர்தலிலே இரட்டை இலை நாற்பதுக்கு நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளிலே ஜெயலலிதா தலைமையில் தோற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே எம்ஜிஆர் அவர்களை உயிரோடு இருந்த போதே வந்து நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்கு முப்பத்தெட்டு பாராளுமன்ற தொகுதிகளில் தோற்றிருக்கிறது.
கண்டிப்பாக சார். அதாவது தேர்தலில் வந்து வெற்றி தோல்வி என்பதை கடந்த காலங்களில் அனைத்து கட்சிகளும், குறிப்பாக மிகவும் தமிழகத்தில் அழுத்தமாக பதியப்பட்ட இந்த இரண்டு சின்னங்களுமே பெற்றிருக்கிறது என்ற வரலாறை நீங்கள் முன்வைத்தீர்கள். அதிமுகவுடைய ஷரத்துப்படி பார்த்தீர்கள் என்றால் அடிப்படை தொண்டர் வந்து வாக்களித்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கும் பொழுதுதான் அது செல்லும் என்ற ஒரு வாதத்திலிருந்து தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அணி தொடர்ந்து இந்த பிளவுகளில் வந்து இன்றைக்கு இரண்டு கணி இரண்டு அணிகளும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வரைக்கும் வந்திருக்கிறது. அப்படி என்றால் இப்போது இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் நியமனம் குறித்து என்னவாக முடிவு எடுக்கப்படும் அல்லது அது செல்லுமா செல்லாதா என்பதும் தேர்தல் ஆணையம் என்ன பரிசீலனை செய்திருக்கிறது? ஏனென்றால் தேர்தல் ஆணையம் இதற்காக போன வழக்கில் இரட்டை இலை சின்னம் முடக்கம் குறித்து தான் வந்து கருத்து தெரிவித்திருந்தது. அது சம்பந்தமான நடவடிக்கைகள் உத்தரவுதான் பிறப்பிக்கப்பட்டதை தவிர பொதுச் செயலாளர் குறித்து இன்னும் எதுவுமே வெளிப்படையாக பேசவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த அடுத்த கட்ட நகர்வு எதை நோக்கி போகும் சார்?
அடுத்த கட்ட நகர்வு என்பது அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது விதி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஏற்பட்ட இருபத்தி ஒன்பது ஏ சட்ட திருத்த பிரிவின்படிதான் தேர்தல் கமிஷனுக்கு இந்த அதிகாரம் வருகிறது. ஆனாலும் கூட தேர்தல் கமிஷன் இதில் தலையிட மறுக்கலாம். இது வந்து உங்களது உரிமை என்று கூட கூறலாம். அப்படி தலையிட்டாலும் யார் வேண்டுமானாலும் கோர்ட்டுக்கு செல்லலாம். அது போக பொதுச் செயலாளர் பதவி என்பது இதுவரைக்கும் உண்மையிலேயே தேர்தல் நடக்கவில்லை. உண்மையிலேயே ஒரு தேர்தல் அதிகாரியை போடுவார்கள், அவர் விண்ணப்பங்களை வரவேற்பார். யாராவது வந்து எம்ஜிஆர் அவர்களது பெயரையோ ஜெயலலிதா அவர்களது பெயரையோ அவர்கள் வந்து முன்மொழிவார்கள், ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக சொல்லிவிடுவார்கள். ஆனால் இப்போது அந்த சூழ்நிலை இல்லை. உதாரணமாக திரு ஓ பி எஸ் அவர்கள் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டி போடுவதாக வைத்துக் கொண்டால் யார் வேண்டுமானாலும் அவரை எதிர்த்து போட்டி போடுவார்கள். அப்படி என்றால் அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களும் சேர்ந்து போட்டு போடுகிற ஒரு தேர்தலை இந்திய தேர்தல் வரலாற்றில் எந்த கட்சியும் நடத்தியதாக எனக்கு தெரியவில்லை. ஆக தேர்தல் அதிகாரி வேண்டும் என்று இவர்கள் கோர்ட்டுக்கு போனால் ஒரு சாதாரண ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கொண்ட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தேர்தல் அதிகாரியை போட்டு நீதிபதியை போட்டு நடத்துவதற்கே வந்து நீதிமன்றங்கள் மிகவும் தவியாய் தவிக்கின்றன. இவ்வளவு பெரிய தேர்தலை எப்படி நடத்துவார்கள்? அதிமுக கான்ஸ்டிடியூஷன் என்பது ரொம்ப ஸ்ட்ரேஞ்ச், மிகவும் விசித்திரமானது. நிஜமாகவே அந்த கான்ஸ்டிடியூஷன் மாற்றம் செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். ஆனால் அடிப்படை மாற்றம் வந்து செய்ய முடியாது என்பது இன்னொரு விதி.
மத்திய அரசு இதில் வந்து தலையிட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் முதல் கேள்வியின் பதிலில் முன்வைத்தீர்கள். அது எந்த அடிப்படையில நீங்க முன் வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லுங்க சார். ஒரு பத்திரிகையாளர் பார்வையிலிருந்து எந்த அடிப்படையிலிருந்து சொல்றீங்க?
ஆரம்பத்திலே ஜெயலலிதா அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் இருந்து மரணித்த பிறகு மத்திய அரசிலிருந்து அனைவருமே வந்தார்கள். அதற்கு பிறகு எல்லாமே வந்து ஸ்மூத்தாகத்தான் சென்று கொண்டிருந்தது. சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போதும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் முதல்வர் பதவிக்கு ஆசைப்பட்டவுடன் மத்திய அரசாங்கம் அதிலே மூக்கை நுழைக்க ஆரம்பித்தது. ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, அவர் மீது வழக்கு இருக்கிறது, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு என்ன ஆகுமோ என்று நினைத்திருக்கலாம் அவர்கள். கவர்னர் வந்து இங்கு கோயம்புத்தூர்ல இருந்த கவர்னர் வந்து இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையிலே அவர் வந்து திரும்பி பம்பாய்க்கே சென்று விட்டார். ஆக மத்திய அரசாங்கம் என்பது கவர்னர் அவரது அதிகாரத்தின் கீழ் ஒரு குடிய
இல்ல, அன்று வந்து நீங்கள் சொல்வது போல் நினைத்திருக்கலாம். ஆனால் இன்று வந்து இப்பொழுது நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே முதல்வராக இருக்கிறார்கள். இப்பொழுது மத்திய அரசிற்கு என்ன நிர்பந்தம் இருக்கிறது அல்லது அவர்களுக்கு என்ன இதில் பின்னணி இருந்து விட போகிறது?
மத்திய அரசாங்கத்தின் ஒரே நிர்பந்தம், இந்த அரசு இணைப்பு முயற்சியின் போதோ அல்லது வேறு வகையான பேச்சுவார்த்தையின் போதோ இயல்பாக கவிழ்ந்து விடக்கூடாது. அப்படி கவிழ்ந்தால் அது வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலிலே தங்களுக்கான ஓட்டு சதவீதத்தை குறைக்கும் என்று அவர்கள் நினைப்பார்கள். இப்போ குடியரசுத் தலைவர் தேர்தலிலே ஐம்பது சதவீதத்துக்கு மேல் ஓட்டு வாங்க வேண்டும் என்றால் இன்றைக்கு தேதிக்கு வந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து சதவீத ஓட்டு தான் இருக்கிறது. எனவே வந்து அவர்களுக்கு ஆதரவான ஒரு கட்சியில், அந்த கட்சி நடக்கின்ற ஆட்சியில் எந்த குழப்பமும் வரக்கூடாது என்பதற்காக அவர்கள் மறைமுக அழுத்தம் கொடுக்கத்தான் செய்வார்கள்.
உங்களுடைய கருத்துக்கு நன்றி சார். அவருடைய கருத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள்?
நிச்சயமாக ரெண்டு விஷயம். ஒன்று, பொதுச்செயலாளர் நீக்கம் அப்படிங்கிறது அது எந்த கட்சியிலும் இருக்காதுன்னு எனக்கு தோணுது. அதாவது அதற்காகத்தான் எங்கே வந்து நீங்கள் பொதுச்செயலாளர் மாற்றலாம்னா தேர்தல் தான். இப்போது இங்கே இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, இவர்கள் தேர்தல் நடத்தி சசிகலா அவர்களை அவங்க வந்து வரல, நியமனம் செய்திருக்கிறார்கள். அப்போ நியமனம்ங்கிற விஷயம் இல்லை அப்படிங்கிறது தெரியும். அப்போ அதனால இப்போ சியாமா அவர்கள் சொன்னதுக்கு வந்து எனக்கு கேட்டீங்கன்னா எந்த கான்ஸ்டியூஷனுமே எனக்கு இப்போ முதலமைச்சர் நீக்க முடியுமா? இன்னைக்கு நீக்க முடியாது. நம்ம ரைட் டு ரீகாலாக வச்சிருக்கோம், நம்ம முடியாது. அதற்கான அதற்கான ஒரு பகுதி தான் தேர்தல் அப்படிங்கிறத நான் பார்க்கறதுனால எந்த கட்சியிலுமே அது இருக்காது. இப்போ திமுக எந்த கட்சியுமே எனக்கு இருக்கான்னு தோணுது. ஸோ அது ஒன்று. அதனால் நியமனம் இவர்கள் செய்து இப்போ ஒரு பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன், எலெக்ஷன் கமிஷன் வந்து நியமனம் அது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத பொறுத்து. ஒருவேளை நியமனம் செல்லும்னா கூட இவர்கள் சொல்றது நியமனம்ங்கிற டெம்பரரி தான். அப்போ என்னைக்காவது ஒரு தேர்தல் நடத்தியாக வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனால் அது அப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற பார்க்கிறேன். இன்னொன்று, இந்த மத்திய அரசாங்கத்துடைய ரோல் அப்படி பார்க்கும்போது, அதாவது எனக்கு என்ன ஒரு குழப்பமா இருக்குன்னா, இதை சொல்றவங்க எல்லாருமே இவர்களுடைய ஊழல் குற்றச்சாட்டுகளையோ இல்லை ஏன் மறுக்கிறாங்க அப்படின்னு அதை பேசவே மாட்டேங்கிறாங்க. நிறைய நேரங்களில் பாஜக வந்து கை முறுக்கிறதுனா நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ ஆர்கே நகரில் இவர்கள் பணம் கொடுத்தார்களா இல்லையா? கொடுத்தாங்க, அது நம்ம மறுக்க முடியல. இப்போ வந்து இப்போ சுகேஷ் சந்திரசேகர் அவர் பேசினாரா பேசலையா அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு வாரமாக அவர் இப்போ ஒரு நாலு நாளாக பல்வேறு கேள்வி கேள்விகள் நட கேள்விகள் கேட்டு இன்னைக்கு அதை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு எவிடன்ஸோட தான் அவங்க பண்ணுறாங்க. அது குற்றச்சாட்டு வந்து இப்போ நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ணப்படுதா படுப்படுது ரெண்டாவது விஷயம். ஆனால் குற்றச்சாட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் இவர் வந்து இப்போ சிம்பலை கொடுக்க முயற்சி பண்ணாரா, முயற்சி பண்ணார். இவர்கள் மேல் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறதா இருக்கிறது. இதை ஏன் நம்ம ஒத்துக்க மறுக்கிறோங்கிறதுல பல நேரங்களில் வந்து பாஜக கையை முறுக்குகிறது என்று கேட்டால் ஆம் முறுக்குகிறது, ஆனால் இவர்கள் யோகியவான்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். பல நேரங்களில் வந்து ரொம்ப நல்லவங்க நல்லவங்களை போய் கையை முறுக்கிட்டு இருக்காங்க பாவம் அப்படின்னு நம்ம அந்த அந்த பார்வை எடுக்கக்கூடாதுன்னு பார்க்கிறேன். இங்கே ஊழல் இருக்கிறது, அந்த ஊழலை வந்து ஆமாம், ஏன்னா நான் எந்த இடத்துல வேறுபடுறேன்னா பாஜக வந்து இப்போ சரி பன்னீர்செல்வம் தரப்பினர்லையும் சில தவறுகள் இருக்கிறது, குற்றச்சாட்டுகள் இருக்கிறது அப்படிங்கிற பார்க்கிறேன்.
கண்டிப்பாக, அதாவது இரண்டு தரப்பிலிருந்தும் அந்த பரீட்சார்த்த முறையில இந்த சந்தேகங்களையும் யூகங்களையும் வைக்க வேண்டியதும் இருக்கிறது.
இருக்கு. ஆமாம்,
இன்னொரு தரப்பிலிருந்து இப்பொழுது இன்றைய காலகட்டத்தில் இந்த காலையில் எடுக்கப்பட்டிருக்க முடிவு கண்டிப்பாக அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு போக போகிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது.
நிச்சயமா.
இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.